Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தற்போது அக்டோபர் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய ஹைலைட்டான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஹைலைட்டான நாட்கள் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி என்று சொல்லலாம். இந்த அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை நிறைய பேர் அவங்கவுங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய முக்கியமான சிறப்பு அம்சங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாதம் அடிக்க போகக்கூடிய பல அதிர்ஷ்டமான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதம் நிறைய கிரக பயிற்சிகளும் கிரக மாற்றங்களும் இருக்க போகுது. இதனால தான் உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறும் என்று சொல்லப்படுது. என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், எப்படி மாறும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் பலனடையும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய ஆபத்தான விஷயங்கள்லேருந்து தப்பிக்கலாம். எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமும் சரி தோல்வியும் சரி எல்லாத்துக்குமே வந்து நவக்கிரகங்கள் அமைவிடம் தான் காரணம். சரி வாங்க, இப்போ அக்டோபர் மாதம் அடிக்க போகக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து பார்க்கலாம். உங்களுக்கான கிரக மாற்றங்கள் பயிற்சியெல்லாம் என்னங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பல முக்கிய கிரகங்கள் தங்கள் இயக்கத்தை மாற்ற போகிறாங்க. அதாவது அனைத்து கிரகங்களும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நுழைய போகிறாங்க. இதில் அக்டோபர் மாதத்தில் 6 முக்கிய கிரகங்கள் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற போகிறாங்க. இதனுடைய பின்னணியில தான் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்து உங்களுக்கு மாற்றங்கள் வந்து உண்டாக போகுது. அதெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத தான் உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கரெக்டாக இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பல முக்கிய கிரகங்கள் அவங்களுடைய இயக்கத்தை அவங்களே மாற்ற போகிறாங்க. அதாவது அனைத்து கிரகங்களும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு வலுவாக நுழையிறாங்க. இது அக்டோபர் மாதத்தில் 6 முக்கிய கிரகங்கள் என்று கூட சொல்லலாம். மேலும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறப்போகுது தான் ரொம்ப அதிசயம். இதனால் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை வந்து சந்திக்க போக இருக்கிறீங்க.
பொதுவாகவே வியாத ஞானத்தின்படி 9 கிரகங்களுடைய இயக்கத்தில் மாற்றங்கள் ஏற்படும் போது அவை அனைத்து ராசிகளை பாதிக்கும் என்று சொல்லப்படுது. அனைத்து கிரகங்களுமே அந்தந்த ராசிகள் அவரவர் காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்வதனால அது நம்மளோட ராசிக்கு சுப மற்றும் அசுப பலன்களாக கிடைக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பல முக்கிய கிரகங்கள் தங்களுடைய இயக்கத்தை மாற்ற போகிறாங்க. இதுதான் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. அக்டோபர் மாதத்தில் சுமார் 6 முக்கிய கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் சில ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே எந்தெந்த கிரகம் எப்போது மாறுகிறது, உங்கள் ராசிக்கு பலன் என்ன மாதிரி கிரகங்கள் அளிக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக மாற்றங்கள் எப்பெல்லாம் நிகழப்போகுதுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு புதன் பயிற்சி நடக்க போகுது. அக்டோபர் தொடக்கத்தில் புதன் திசை மாறப்போகுது. அக்டோபர் 1ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து விலகி இரவு 8:39 மணிக்கு கன்னி ராசியில பிரவேசிக்க போறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பயிற்சி. சுக்கிர பகவான் அக்டோபர் 2ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாற போறாரு. இது ரெண்டாவதாக நடக்கக்கூடிய பயிற்சி. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் பயிற்சி அக்டோபர் 3ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அக்டோபர் 3ஆம் தேதி மாலை 5:12 மணி அளவில் செவ்வாய் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு மாற இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சூரிய பயிற்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் தனது இயக்கத்தை மாற்றுவார். அந்த வகையில் அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 1:18 மணிக்கு சூரிய பகவான் கன்னிராசிலிருந்து துலா ராசிக்கு மாற இருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. அப்புறம் ராகு பயிற்சி. அக்டோபர் 30ஆம் தேதி ராகு தனது நிலையிலிருந்து பிற்பகல் 2:13 மணிக்கு மாறுறாரு. அப்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசியில பிரவேசிக்க போறாரு. அதுக்கப்புறம் கேதுவுடைய பயிற்சி. இது அக்டோபர் 30ஆம் தேதி மதியம் 2:13 மணிக்கு மழுப்பான கிரகமான கேது துலா ராசியில வகர நிலையை அடைய போறாரு. இந்த ஒரு பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சி. இந்த மாதிரி அனைத்து கிரகங்களுடைய பயிற்சி அனைத்து ராசி அறிகுறிகளை பாதிக்குது. உங்களில் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன் கூடும். அதே சமயம் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அசுப முடிவு வரலாம். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி விளைவு அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு நட்சத்திர வாரியாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நட்சத்திர வாரியாகவே உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பானது கூடும். அதனால் வார்த்தைகள் நிறைய பேசலாம். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவர் ஒருவர் புரிந்து செயல்படலாம். அப்புறம் பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிக்கலாம். அப்படி கழிக்கும் போது உங்களுக்குள்ள நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உருவாகும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். அதனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க உங்கள் கீழே உள்ளவங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. அப்புறம் தேவையான சரக்குகள் வந்து கையிருப்பு இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். பயணங்கள் போது கூட வாகனங்களில் செல்லும் போது கூட எச்சரிக்கையாக இருக்கணும். முடிஞ்ச அளவு பயணங்கள் செல்லும்போது வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனக்குறைவாக இல்லாமல் இருக்கிற பார்த்துக்குங்க. அதாவது கவனக்குறைவை வந்து கரெக்டாக இல்லாமல் மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ கடகராசி புனர்பூச 4ஆம் பாதங்களை பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான கண்டிஷனானது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பூஷ நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்ங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொள்ளணும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றம் வந்து ஈஸியாக காண்பீங்க. அப்புறம் மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மையானது ஏற்படும். காரியங்களை கூட துணிச்சலாக செய்தீங்கன்னா எல்லாத்தையும் முடித்து வெற்றியானது காண முடியும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டியது இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் என்னதான் வேணான்னு நினச்சாலும் கண்டிப்பாக அலைய வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலும் திட்டமிடுவது கூடுதல் செலவு இருக்கும். அதாவது திட்டமிடுறதுல வந்து கொஞ்சம் கவனம் இருக்கணும். பணியாளர்களிடம் மெயினாக நிதானத்தை கடைபிடிக்கணும். இல்லைனா பணியாளர்களிடம் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படும். ஆக மொத்தம் கடகராசி பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கையான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இந்த பலன்களுக்கேற்ப கவனமாக இருக்க பாருங்க. அடுத்ததாக கடைசியாக கடகராசி ஆயுள நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த டைம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். அதுக்கான முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கௌரவமானது உயரும். அது மட்டும் இல்லாமல் விரும்பிய பதவி விரும்பியபடியே உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் வழக்கு விவகாரங்களில் நீங்கள் இப்போ தலையிடலாம். அப்புறம் கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக கைவிட்டு பொருட்களை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் கூட இதமான சூழ்நிலை காணப்படும். அதனால் குடும்பத்தில் இதமான சூழ்நிலையை மெயின்டைன் பண்ணுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது கூடும். கண்டிப்பாக அந்த நெருக்கத்துக்கேற்ப செயல்படுங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டணும். இல்லைன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படும். குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்ளும்போது உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்து உருவாகும். ஆக மொத்தம் கடகராசி ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதனால் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, பிரத்யங்கரா தேவியை அர்ச்சனை செய்து வணங்கி வருது. இதை நீங்கள் செய்தீங்கன்னா எல்லா கஷ்டமும் நீங்கும், எதிர்ப்புகளும் அகலும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் கடகராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை தெளிவாக கடகராசிக்காரங்க நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்க ஒரு இதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.